பூமாரி, உன் ஹேர் ஸ்டைல் இப்ப பிடிச்சிருக்கா? ஆமாக்கா, ரொம்ப அழகா இருக்கு. நான் இனிமே இப்படிதான் தலை கட்டுவேன். இப்படி எ- இந்த மாதிரி எப்படி கட்டணும்னு எனக்கு சொல்லி தருவீங்களா? <laughs> இப்ப சொல்லி தந்துன்னா அங்க திருவிழா முடிஞ்சிரும், வா நம்ம போலாம். ஐயோ, என்ன பார்த்தாலே சூப்பரா இருக்கே. நான் இவ்ளோ அழகா இருந்ததே கிடையாது. எல்லாம் சரிதான், அந்த சுவாடா புட்டி தான். எது சோடா புட்டியா? அப்போ உன் கண்ணுல போட்டிருக்கீல்ல, அது என்னது? சரி சரி, சண்டை போடாதீங்க, வாங்க போவோம். அம்மா அப்பவே வச்சு கூப்பிட்டுட்டு இருக்கா. இப்ப லேட் ஆயிட்டு, ஆனாலும் நீ தப்பிச்ச. சரி வாங்க போவோம். ஐயோ, என் பட்டு சேலை அழகா இருக்கு. எல்லாரும் என்னையே தான் பார்த்துட்டு போறாவ.
என்ன இந்த நயன்தாரா இங்கே வந்து நின்று ஒத்தையில புலம்பிட்டு நிக்கால இருக்கு?
இடி, என்ன இப்ப வர?
ஆ கேள்விப்பட்டேன், நீ நாலரை மணிக்கே இங்கே தான் நிக்கியோ?
இல்ல சின்ன பொண்ணு, நான் இப்பதான் வந்தேன்.
வரும்போது சியானாட்ட கேட்டேன், நாலு மணிக்கே சேலையில உடுத்து இங்கே வந்து நிக்கேன்னு சொல்லி சொன்னான்.
நான் இப்பதான் இங்க வந்து நிக்கேன். நாலு மணிக்கே இங்க வந்து நிப்பாவ. ஆமா, நீ ஏன் இவ்வளவு லேட்டு?
ஒன்றும் இல்லை, அப்போதே வந்து கொஞ்சம் உமா வீடு வரைக்கும் போயிருந்தேன். அவளுக்கு உடம்பு சரியில்லைல, அதை என்ன ஏதுன்னு கேட்கலன்னு நானும் ராணியக்காலும் போயிருந்தோம்.
ஓ, அப்ப நான் ரெடியாகி வெளியே நின்னப்ப இவங்க ரெண்டு பேரும் அதுக்கு தான் போனாங்களோ? அப்படியா? உமாக்கு இப்ப எப்படி இருக்கா? பரவாயில்லையா?
ஆ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, வாரேன்னு சொல்லியிருக்கா. அவளுக்காண்டி தான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன். அவள் பரவாயில்ல, நான் எங்கள் வீட்டுக்காரவிய கூட வாரேன், நீ போ அப்படின்னா. சரின்ட்டு நானும் நடந்திருந்தேன். கீர்த்தி எங்கள் சித்தியும் அப்போதே வந்தாச்சு. கார்த்தி மாதிரி தெருவிலே தான் நிற்க. அதனால நான் வரும்போது கொஞ்சம் லேட் ஆயிட்டு. ஆமாம், நீ ஏன் இங்கே தனியாக நிற்க? உங்கள் வீட்டுக்காரவியெல்லாம் காணும், மாதிரி சியானாவையும் காணும்.
சியானா பிள்ளைகள கூட நிக்கா. எங்க வீட்டுக்காரர் என்னைக்கு என் கூட நின்னு இருக்காரு, அதான் இங்க தனியா நிக்க. வா, நம்ம அந்த பக்கமா போகலாம்.
ம் சரி சரி, வா போகலாம். ஆனால் சாமி இப்படி தானே வரும், அப்போ நம்ம இங்கே நிற்போமா?
நல்ல கூட்டமா இருக்கும் சின்ன பொண்ணு, மாதிரி சேலையெல்லாம் கசங்கிரும்.
இவா ஒருத்தி உடுத்தா கசங்க தான் செய்யும். பேசாம இங்கே ஓரமாக நிற்போம்.
என்னவான் செய், மாதிரி என்ன செய்யுது? ஏ சின்ன பொண்ணு, அண்ணா வரது உமா தானே?
ஆமாம், உமா தான் வாரா.
உடம்பு சரியில்லைனாலும் நல்லா தினுசு தினுசா சேலையெல்லாம் உடுக்குவா. அவ சாரியை பத்தியாட்டி இன்னும் அழகா இருக்கு. நம்ம தெரிய நமக்கு தெரியவே செய்யாது இவ எப்ப எப்ப எடுத்தான்னு.
அன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் போனோம்ல, அப்பதான் எடுத்தா.
இவ கண்ணுக்கு மட்டும் சேலையெல்லாம் எங்கேருந்து கிடைக்குமோ? என்னோட செம்மியா இருக்குன்னு பாரு. எனக்குள்ள சேலை ஏழாயிரம் ரூபாய், அவளுக்குள்ளது கேட்ட பேரு ரெண்டாயிரம்னு சொல்லுவா.
எது ஏழாயிரம் ரூபாய் சேலையா?
ஐயோ, வளரி வச்சுட்டேனே.
நயன்தாரா உன்னதான் கேக்கே, இந்த சேலை ஏழாயிரம் ரூபாயோ?
இவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் நிற்காவ போல இருக்கு. நம்மளும் மெதுவாக நடந்து அங்கனே போய் நிற்கலாம். கண்மணியை பிள்ளைகளை கூட அனுப்பி வச்சாச்சு. ஏழாயிரம் ரூபாய் இல்லை, அது வந்து ஏழாயிரக்கு எடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா எடுக்கிறதுக்கு நம்ம கையில காசா இருக்கு. இது வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான்.
இந்த சேலையை பார்த்தா ஆயிரத்தி ஐநூறுரூவா மாதிரி இல்லையே, ஒரு ஏழு எட்டு ரூபா கொடுத்துருப்ப போல இருக்க.
ஆ, அதெல்லாம் கிடையாது. நானே உங்களுக்கெல்லாம் பணம் தர வேண்டியது இருக்கு. நானே பெரிய கடன் தொல்லையில இருக்கேன். இப்போ போய் நான் ஏழாயிரக்கு சேலை வாங்குவேனா?
என்னான்னு போய் சொல்லுங்கன்னு பாரேன்.
ம் சரி சரி. வாவுமா, உடம்பு இப்போ எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
ஆமா சின்ன பொண்ணு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இருந்தாலும் ஒரு மாத்திரையை போட்டுட்டு மெதுவாக நடந்து வாரேன். கண்மணியை இந்த பிள்ளைகளுக்கு கூட அனுப்பி விட்டுட்டேன். இந்த ராணி அக்காளுக்கு தங்கச்சி மாவா இருக்கால சோஃபி, அவ கூட அப்படியே மெதுவாக அனுப்பி விட்டுட்டேன். எங்கள் வீட்டுக்கார அவியலும் அவங்க கூட்டத்தோட கூட்டமாக நிற்பாவ. அதான் சரின்ட்டு மெதுவாக நடந்து வாரேன்.
சரி சரி, இங்கனே சைடில் ஒதுங்கி நின்று இந்த சாமியை தூக்கிட்டு போனதுக்கப்புறம் நம்ம பின்னாடியே நடந்து போவோம்.
ஆ சரி. ராணி அக்கா உங்கெல்லாம் எங்கே நிற்கா?
எல்லாரும் அண்ணா நிற்க பாரு, அந்த சைடு கூட்டம் இல்லை பத்தியா? அதனால எல்லாரும் அங்கே போய் நின்று நிற்காவ.
ஆமாம் சின்ன பொண்ணு, இங்கே நல்ல கூட்டம் வந்துருமே.
இங்கே நின்னாதான் சாமிக்கு போகிறதால போக முடியும். நம்ம இங்கனே நிற்போம்.
ம் சரி சரி. செல்வி, உங்கள் சேலை ரொம்ப அழகா இருக்கு.
ரொம்ப thanks.
நீங்க செல்வி தானே? அவங்க தானே ராணி?
ஆமா ஆமா, நான் தான் செல்வி.
எனக்கு இந்த மாதிரி இந்த மெரூனு க்ரீம் கலர் காம்பினேஷனில் சேலை வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. நானும் தேடிக்கிட்டே இருக்கேன். அந்த காம்பினேஷன் அதே மாதிரி இருந்தாலும் எனக்கு வந்து சேலை வந்து அந்த இது பிடிக்க மாட்டேங்குது. இந்த சேலை எங்கே வாங்குனீங்க? நல்லா இருக்கே.
இதுவா? இது நான் ஒரு வாட்டி திருநெல்வேலி போயிருந்தேன்னா எங்க வீட்டுக்காரர் அவிய சொந்தத்துல ஒரு பிள்ளைக்கு கல்யாணம். அப்ப அவங்க புடவை எடுக்க போறதுக்கு கூப்பிட்டாங்களா, அந்த டைம்ல நான் போயிருந்தேன். அப்பதான் எடுத்துட்டு வந்தேன். நல்லா இருக்கா?
ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்லா இருக்கு.
உங்களுக்கு உள்ளது நல்லதா இருக்கு.
ரொம்ப thanks. நல்லா இருக்கோ?
ஆமா ஆமா, நல்லா இருக்கு. ஆமா, உங்க மகன் எங்க நிக்கா?
அவ அண்ணா பிள்ளைகள கூட நிற்கல, அந்த பக்கம் அங்கே தான் நிற்க. என்ன நம்ம மனசு பூரா அந்த நினப்பாவே இருக்க. இந்த விஷயத்த ராணி கிட்ட சொல்லலாமா வேண்டாமா? இவ்வளோ வருஷமா குடும்பத்துக்குள்ள எந்த சண்டையும் வந்ததே இல்லை. இதனால ஒரு பிரச்சனை வந்துருமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏமா, என்னது யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, சும்மாதான்.
இந்த சின்ன பொண்ணு உமாவும் அஹ், வசந்தியும் அங்கெல்லாம் போய் நிக்கா. அங்க நல்ல கூட்டமாலாம் இருக்கும். ஆமா, நானும் அதை யோசிச்சுட்டு இருந்தேன். அங்க நல்ல கூட்டமா இருக்கும்னு நம்ம இங்க வந்தோம். இவ்வளவு மூணு பேரும் அங்க போய் நிக்கா. இந்த உமாக்கு வேற உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தா. ஆமா, அவ மாத்திரையை போட்டுட்டு வந்து நிக்க போல இருக்கு. எப்படியும் இந்த பக்கமா தான் அவங்க வரணும். சாமி இப்படி போனதுக்கு அப்புறம் மெதுவா நம்ம பின்னாடியில இருந்து நடந்து போகலாம்.
ஆமாம், இந்த கூட்டத்துல எல்லாம் பெண்ணுன்னா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். மெதுவாக நடந்து போகலாம்.
വാഴുന്നൊരമ്മേ, ആശ്രയം നീ തന്നെയല്ലാതാരുണ്ടു പാരിൽ? ആരോരും ഇല്ലാത്തവർക്ക് ഈ സന്നിധി നേരിൽ.
லைட்லாம் போட்டு என்ன அழகா இருக்கு பத்தியா? ஆமா சோனிகா, அழகா இருக்கு. அண்ணா சாமி எடுத்துட்டு வராங்கன்னு நினைக்கேன். கொட்டு சவுண்டு கேட்கலாம். ஆமா, நான் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கேன். சூப்பரா இருக்கு. இனிமே எல்லா வருஷமும் நான் திருவிழாக்கு வந்துருவேன். நானும் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கேன். இனிமே எல்லா இயரும் நான் வருவேன். அண்ணா ஒரே ஒரு கஷ்டம் என்ன தெரியுமா? இந்த டூ டேஸ்ல திருவிழா முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் ஸ்கூலு காலேஜ்னு ஆரம்பிக்க வேண்டியதான். ஆமா, எனக்கும் காலேஜ் அட்மிஷனுக்கு போக வேண்டியது இருக்கு.
இல்லை, சும்மா வாயம்ல அந்த பிள்ளைகளை பிடிச்சி திட்டி விட்டுருவோம். இல்லை நவீன் அண்ணா, ஃபர்ஸ்ட் நம்ம வரும்போது முத ஒரு பிள்ளை நிற்கல, ஒரு லாவெண்டர் கலரு ஹாஃப் சாரி. ஆமாம், பூமாரி.
இல்லை என்னெல்லாம் சொல்லுங்க, பூ மாதிரியா அது? ம் ஆமாம், பூ மாதிரி தான். ஏன் உனக்கு அவ்வளோ தெரியாதா? என்னடா ஹேர் ஸ்டைல் எல்லாம் மாற்றி ஒரே சூப்பராக இருக்கா. இந்த பிள்ளை இவ்வளோ அழகா இருக்கும்னு இப்போ தான் பார்க்கேன். அண்ணா நிற்கலாம் ஒருத்தன், அவன் இவன் இவளுக்கு அண்ணன் தான். போ அவன்கிட்ட வச்சு சொல்லி உன்னை தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிப்பான். ஓ, அவளுக்கு அண்ணன் தானே ஃபாரின்ல ஏதோ படிச்சுட்டு இருக்கான்னு சொன்னாவ. ஆமாம் ஆமாம், ஃபாரின்ல தான் படிச்சுட்டு இருக்கான். அவன் திருவிழா முடிச்சதும் போயிடுவான்ல, அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம். ம் ம் பார்த்துக்கோ பார்த்துக்கோ, அவன் கையில் அடி வாங்காம இருந்தா சரிதான். போல இல்லை அழகா இருக்கு. நம்ம ஊர்ல ஒரு பிள்ளை விட்டா வைக்க முடியும் பாரு, எப்படி அதை நான் உஷார் பண்ணி காட்டுறேன்னு. ஓ, அப்ப நீ உஷார் பண்ணிடுவ. ஆமல, இன்னும் ஒரே மாசம் பாரு, அவ என் பின்னாடி சுத்துவா. பார்க்கலாம் பார்க்கலாம். மச்சான் இப்போ என்ன பண்ணணும்? நம்மளும் இங்கே தானே நிற்க சொல்லியிருக்காரு. இப்போ எல்லாரும் கூட்டத்தோட கூட்டமாக வரும்போது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி விடணும். அதுக்கப்புறமா சாமி போனதுக்கப்புறம் பின்னாடியில இருந்து நம்மளும் போக வேண்டியதுதான். ஓ, அப்போ நம்ம வாலண்டியர் வேலை தான் பார்த்துட்டு இருப்போமோ? அப்படி இல்லை, திருவிழால எல்லா பசங்களும் இப்படி தான் அங்கங்கே நிற்குவாங்க. ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும்ல, அதனால தான். ஆனால் இந்த ஆதி மட்டும் இன்னும் வரவே இல்லையே. ஆமாம், நானும் பிஸியாக இருந்தாலும் அவனுக்கு அப்பப்போ ஃபோன் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் அவன் பிக் பண்ணவே மாட்டேங்கிறான். எங்கே இருக்கா என்ன பண்ணுக்கா ஒன்றும் தெரியல. வீட்டில் தானே இருக்கானா ஒன்றும் தெரியல. அவங்க வீட்டில் உள்ளவங்க யாராவது பார்த்தானா கேட்டு பார்ப்போம். ம் சரி சரி. எல்லாரும் கோயிலுக்கிட்ட போயிருக்காங்க. எனக்கும் போகணுன்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் நான் அங்கே போனால் சுவானியை பார்க்க வேண்டியதாக இருக்கும். அப்புறம் என்னால் அவளும் ஃபீல் பண்ணிட்டு நிற்பாள். கோயிலுக்கிட்ட என்ன காணலே நொடி ராமும் கார்த்தியும் மாற்றி மாற்றி ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காவ. ஃபோனை எடுக்காமையும் இருக்க முடியல. எடுத்தா ஏன் வரல என்ன ஏதுன்னு கேட்பானுங்கோ. ஐயோ லேட் ஆகிட்டா. இன்னைக்கு ராணி வேற என்ன திட்டி ஒரு வழியாக்க போறா. இவன் என்ன இங்கே இருக்கா? மக்களே ஆதி, என்னம்மா கோயிலுக்கிட்ட போகலையா, இங்கே இருக்க? அது அது ஒன்றும் இல்லை மாமா, கொஞ்சம் தலைவலியாக இருந்துச்சு, அப்படி படுத்தேன்னா உறங்கிட்டேன். சரி லேட் ஆகிட்டேன், இனி கோயிலுக்கிட்ட போய் எதுக்குன்னு சொல்லி தான் அப்படியே டிவி பார்த்துட்டு இருக்கேன். எல்லாரும் கோயிலுக்கிட்ட இருக்காங்க, நீ மட்டும் இங்கே தனியாக வீட்டில் இருக்க. சரி லேட்டெல்லாம் ஒன்றும் ஆகலை, இருந்துக்கோ. நான் போய் கை காலும் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு வரேன், நம்ம சேர்ந்து போகலாம். இருக்கட்டும் மாமா, நீங்கள் போயிட்டு வாங்க. போய் ரெடி ஆகும் ஃபஸ்ட்டு. இப்படி வீட்டில் தனியாகவே இருப்பாங்க திருவிழான்னு சொல்லி வந்துட்டு திருவிழா பார்க்காம. வா ஒரு பத்து நிமிஷம் கோயிலுக்கிட்ட போய் நின்றுட்டு மாதிரி வரலாம். மாமா அது இன்னையோட திருவிழா முடிஞ்சாதி. இன்னைக்கு உள்ள திருவிழா பார்க்க தான் எல்லாரும் வேற ஊர்ல இருந்தெல்லாம் வந்திருக்காவ. எல்லாரும் அங்கே புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அழகா நிற்பாங்க. நீ மட்டும் இப்படி வீட்டில் இருந்தால் நல்லாவா இருக்கு? போ உனக்குள்ள ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வேற ஒரு சட்டையை போட்டுட்டு வா. மாமா சொன்னா கேப்பில்ல? ம் சரி மாமா, நான் போய் ட்ரெஸ் மட்டும் மாற்றிட்டு வரேன். ம் சரி, புது ட்ரெஸ் வாங்கியிருப்ப தானே? ஆமாம் மாமா, புது ட்ரெஸ் வாங்கியிருக்கோம். சரி அப்போ நான் போய் மாற்றிட்டு வா. ம் சரி மாமா. ஏன் இவன் எப்படி தனியாக இருக்கான்னு தெரியலையே. போகும்போது இவனை யாரும் கூப்பிடாமையா போயிருப்பாவ. சரி நமக்கு லேட் ஆகிட்டு. இந்த ராணி வேற இன்னைக்கு கற்று கத்துன்னு கத்த போறா. போயிட்டு ரெடி ஆகிட்டு வருவோம். ஆதி உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிற்காவ, அவங்க கூட போய் நின்று நான் அங்கே எல்லாரும் நிற்காவல்ல, பெரியவங்கெல்லாம் அங்கே போய் நிற்கேன். ஆ சரி மாமா. கரெக்டான டைமில் தான் வந்திருக்கேனா இல்லை லேட் ஆயிட்டா? இல்லை மாமா, அதெல்லாம் ஒன்றும் லேட் ஆகலை. இன்னைக்கு கொஞ்சம் இங்கே தான் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு லேட் ஆயிட்டு. சரி சரி, அப்போ நான் அங்கே பெரியவங்க எல்லாரும் கூட நிற்கேன். நான் ஆதியை நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். வீட்டிலேயே இருந்தான் தலைவலி தலைவலின்னு சொல்லி, அதான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் கையோட. நாங்கள் பார்த்துக்கிட்டோம் மாமா, நீங்கள் போங்க. ஆ சரி சரி.
ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டியோ? சாரி மச்சான், அது கொஞ்சம் தலைவலியாக இருந்துச்சா அதான். ஏன் நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஃபோன் பண்ணதாம்ல, உனக்கு பிக் பண்ணி எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருக்குது, நான் இன்னைக்கு வரலன்னு சொன்னா என்னவா? அது இங்கே பாரு ஆதி, உனக்கு தான் பொய் சொல்ல வர மாட்டேங்குதுல, எதுக்கு சும்மா பொய் சொல்லிட்டே இருக்க? அது ஒன்றும் இல்லைல்ல, சத்தியமாக எனக்கு தலைவலியாக தான் இருந்துச்சு. ஆ வர்றதுக்கே ஒரு மூடு இல்லை அதான். ஓ அப்போ எதுக்கு சென்னையிலேருந்து இங்கே வரைக்கும் வந்திருக்க? அங்கே இருக்க வேண்டியது தானே? என்ன இவன் ஃபீல் பண்ணுற மாதிரிலாம் இருக்கு. ஆதி என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராம். இல்லை நீ இப்படி நிற்கிறத பார்த்தா ஏதோ பிரச்சனைன்னு தான் தோணுது, என்னன்னு சொல்லு. ஒன்றும் இல்லை கார்த்தி விடு, நான் திருவிழா பார்த்துட்டு மாதிரி கொஞ்ச நேரம் நின்றுட்டு போகிறேன். அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை ஆதி, இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம்னாலும் திருவிழா பார்த்துக்கலாம். இப்போ நாங்கள் கேட்டதுக்கு நீ ஆன்சர் பண்ணு, என்ன பிரச்சனைன்னு சொல்லு. உன் மூஞ்சி பார்த்தாலே தெரியும் ஏதோ பெரிய பிரச்சனை அப்படின்ட்டு. திருவிழா முடியல, அப்புறமா சொல்லுங்க. அது வரைக்கும் இப்படி தான் இருக்க போறியா என்ன? தெரியல, ஆனால் நான் அப்புறமா சொல்லுங்க. இப்போ என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க. ஆதி என்னல இவன் இப்படி நிற்கான்? தெரியல ராம், ஆனால் இப்போதைக்கு அவன்கிட்ட எதுவுமே கேட்க வேண்டாம். இவன் இப்படி நிற்கிறதே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்க, வீட்டில் எதுவும் பிரச்சனை என்னன்னு தெரியலையே. சரி விடு, இப்போதைக்கு அவன்கிட்ட எதுவுமே கேட்க வேண்டாம், திருவிழா மட்டும் முடியட்டும், இல்லை நைட்டாச்சும் கேட்டுக்கிடலாம். ம் சரி.